Praise the Lord. இன்றைய வாக்குத்தத்த வசனம் ஓசியா பதினான்காம் அதிகாரம் ஒன்றாம் வசனம். இஸ்ரவேலே, உன் தேவனாகிய கர்த்தரிடத்தில் திரும்பு, நீ உன் அக்கிரமத்தினால் விழுந்தாய். கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, நாம் செய்த பாவங்களை உணர்ந்து அறிக்கையிட்டு இயேசு கிறிஸ்துவனிடத்தில் திரும்ப வேண்டும். பிரியமானவர்களே, சேனைகளின் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து நம் தப்பிதங்கள் எல்லாவற்றையும் சிலுவையிலே அவர் மேலே நமக்காக ஏற்றுக்கொண்டு பாடு அனுபவித்தார். நாம் எவ்வளவு பாவங்கள் செய்திருந்தாலும் மனம் திரும்பி அவர் வார்த்தைக்கு கீழ்ப்படிந்து நடந்து நம் பாவத்தை அறிக்கையிட்டால் அவர் நமக்காக நம் பாவத்தை மன்னித்து நம்மை என்றென்றைக்கும் ஆசீர்வதித்து வழி நடத்துவார். நாம் அனைவரும் பாவம் செய்யாமல் அவருடைய பிள்ளைகளாய் நடந்து அவருடைய மகா பரிசுத்தமுள்ள நாமம் மகிமைப்படும்படி நடந்து கொள்வோமாக. தேவன் நம் அனைவரையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.